முதல்ல வந்து மாட்டுக்கோமியம் ஆட் பண்ணுறேங்க. ஒரு ஏக்கருக்கு தேவையானது 10 லிட்டர் மாட்டுக்கோமியம். இதுக்குள்ள 10 லிட்டர் மாட்டுக்கோமியம் ஊற்றுறோம். இதை நொதுக்கி வச்சிருக்கணும். இந்த சாணி வந்து நொதுக்கி, இந்த கோமியத்தை வந்து நொதுக்கி வச்சிருக்கணும். ஒரு மாதங்களான கோமியம் வந்தால் நல்லா பயன்படும். குறைஞ்சது ஒரு 3 நாளாக நொதுக்கி வச்சிருக்கணும். பிறகு பசுஞ்சாணம் பயோகேஸ் எடுக்காதா இருக்கணும். பச்சை சாணமாக இருந்தால் தான் வேலை செய்யும். இது 10 கிலோ எடுத்துக்கங்க. நாட்டு மாட்டு சாணமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். நாங்கள் இப்போ பயன்படுத்துறது இடவெட்டு சாணம். நாட்டு மாடாக இருந்தால் இன்னும் பல்லுயிர் பெருக்கமாகும். முதல்ல சாணத்தையும் கோமியத்தையும் கையில் நல்லா பிசைஞ்சு விடணுங்க. மையாட்ட பண்ணணும். கட்டி இல்லாம மாவாட்ட ராய் மாவு கம்பு மாவாட்ட கரைச்சிடணும் சுத்தமாக. எப்படி ஒரு கூழ் காய்ச்சறமோ அது மாதிரி சாணி கோமியம் கலக்கணும். வந்து ஜீவாமிர்தம் நல்லா நுண்ணுயிர் பெருகும். இது ஒரு ஏக்கருக்கு தேவையானது. இங்கே சாணி கோமியம் இங்கே தயார் பண்ணிட்டோம். கரும்பு சர்க்கரையை நேரடியாக வந்து ஜீவாமிர்தத்தில் கலக்கக்கூடாதுங்க. இதில் கூட ஒரு கிலோ கரும்பு சர்க்கரைனா அதில் வந்து நீர் வந்து ஒரு 1/4 லிட்டர் அது விட்டு தான் கலக்கணும். இது வந்து அரை கிலோ கரும்பு சர்க்கரை, 1 கிலோ கரும்பு சர்க்கரை. இதை வந்து நீங்கள் ஒரு அரை லிட்டர் நீரில் கலந்து போட்டால் தான் நுண்ணுயிர்களுக்கு வந்து சீக்கிரமாக பெருகும். நீங்கள் நேரடியாக பயன்படுத்தினீங்கன்னா அது வீணாகும். அதை பயன்பாடு அப்படி வேலை செய்யாது. இந்த மெத்தடில் பண்ணுங்க, அதுதான் வந்து சிறந்த வழிமுறை. ஊற்றி நல்லா கலக்கணும். கலக்குனீங்கன்னா நேரடியாக பயன்படுத்தினா நுண்ணுயிர் பெருகாது. இதில் கலக்கி பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஜீவாமிர்தம் ஆகட்டும், நல்லா வந்து பல்லுயிர் பெருக்கமாகும். இப்போ வந்து இதை 1 கிலோ கரும்பு சர்க்கரையை உள்ளே ஆட் பண்ணுறோம். இது மதிப்பு கூட்டப்பட்ட ஜீவாமிர்தத்துக்கு தேவையான பழங்கள், பப்பாளி பழம், வாழைப்பழம், இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கிலோ 2 கிலோ ஆட் பண்ணிக்கோங்க. ஜீவாமிர்தத்துக்கு நல்லா பல்லுயிர் பெருக்கத்துக்கு வேலை செய்யும். கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக இதையும் கூட பயன்படுத்திக்கலாம். மதிப்பு கூட்டப்பட்ட போடுறப்பட்ட பழமெல்லாம் நல்லா கலக்கி விடணுங்க சாணி கோமியத்தோட கரும்பு சர்க்கரையோட. அப்பதான் வந்து நல்லா நுண்ணுயிர் பெருகும். நல்லா சாணியோட கரைச்சி விடுங்க.
இது பார்த்தீங்கன்னா முளைகட்டி ஆட்டின கொள்ளுங்க. இது வந்து 1 கிலோ கொள்ளு எடுத்திருக்கேன். இது இயற்கை முறையில் ஆட்டாங்கல் ஆட்டப்பட்டது. இது முளைகட்டி தான் பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து நுண்ணூட்டம் பெருகும். ஏன்னா உள்ள இருக்கிற சாணங்கள் வந்து இந்த நுண்ணுயிர் சாப்பிடும். இது மொத்தம் 1 லிட்டர். இதை நல்லா கலக்கி கொடுங்க. இது கலக்கிவிட்டு கொள்ளு, கரும்பு சர்க்கரை, சாணி, மாட்டுக்கோமி எல்லாம் கலங்கும். கலங்கும் போது வந்து அப்பதான் நல்லா இதை பார்த்தீங்கன்னா 3 நாள், அதாவது 72 மணி நேரம் அல்லது 48 மணி நேரம் வச்சுக்கலாம். இது வந்து நீருங்க. இப்போ இந்த ட்ரம் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கு. இதில் ஒரு 10 லிட்டர் நீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கு பிறகு இப்போ குச்சி பயன்படுத்திக்கங்க, அதான் நல்லது. குச்சி வச்சு நல்லா கலக்கி கொடுங்க. பார்த்தீங்களா, மைக்ரோ பாக்டீரியா இருக்கு, நொதிக்குது. நீங்க வாழைப்பழம் போட்டு கரும்பு சக்கரை போட்டு கொள்ளு போட்டதுக்கு நொதிக்கிது பாருங்க. சாணத்துல மைக்ரோ பாக்டீரியா இருக்குன்னு அர்த்தம், நுண்ணுயிர் பெருகுதுன்னு அர்த்தம். இப்போ ஜீவாமிர்தம் தயாராகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியமான பொருளுங்க. இஎம், எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம், திருமுகை நுண்ணுயிர்கள்னு சொல்லுவாங்க. இது என்ன பயன்பாடுன்னா, இது கட்டாயம் ஜீவாமிர்தத்தில் கலக்கணும். இது கலந்தா தான் நுண்ணுயிர்கள் வேலை செய்யும். நாட்டு மாடு நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, இடவெட்டு பயன்படுத்தினாலும் இது ஒரு ட்ரம்முக்கு 1 லிட்டர் பயன்படுத்தணும். 200 லிட்டர் ஜீவாமிர்தத்துக்கு 1 லிட்டர் நீங்கள் பயன்படுத்தணும். இது எப்படி பயன்படுத்தணும்னா, இது தாய் திரவம் மாற்றினது தாய் திரவத்தை எடுத்துக்கணும். முதல்ல 1 லிட்டர் வாங்குறீங்க திரவத்தை, அதை தாய் திரவமாக 22 லிட்டராக மாற்றி அதுலேருந்து எடுக்கப்பட்டது 1 லிட்டர். இதை வந்து ஜீவாமிர்தத்தோட கலக்கிறோம். இதோட நன்மை என்ன, நுண்ணுயிர்கள் பெருகும். 3வது நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே நுர பொங்கிட்டு வரும். இது வந்து மண்ணில் இருக்கிற வளங்களை வந்து மரங்களுக்கு தாவரங்களுக்கு எடுத்து தரும். இது இல்லாமல் எந்த உரங்கள் வேலை செய்யாது. ரொம்ப முக்கியமான பொருள். இது வந்து 1 லிட்டர் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்துங்க தேவையான பொருளை பயன்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட ஜீவாமிர்தம் செஞ்சுட்டோம். பிறகு இதில் என்ன பண்ணணும்னா, இந்த மேலே துணி போட்டு கட்டணும். இல்லைன்னா மேலே துணி போட்டு கட்டணும். இல்லைன்னா மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு மேலே ஒரு நீல கலர் ட்ரம்மோட மூடி க்ளோஸ் பண்ணுங்க. மேலே கொசுக்கள் உற்பத்தி ஆகக்கூடாது. இதை க்ளோஸ் பண்ணி 72 மணி நேரம் வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு 2 முறை 2 வேளை 10 நிமிஷம் கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு பிறகு துணி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 72 மணி நேரம் வச்ச பிறகு 4வது நாள் எடுத்து நீங்கள் 150 லிட்டர் தண்ணியில் வாய்க்கால் மூலமாக பாசனம் பண்ணலாம். சொட்டு நீரில் வடிகட்டக்கூடாது. வடிகட்டினா இதில் இருக்கிற சாணம் அந்த நுண்ணுயிர்களை இறந்துரும். சொட்டு நீர் மூலமாக நேரடியாக பயன்படுத்துறது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. வாய்க்காலில் பயன்படுத்துங்க. சொட்டு நீரில் பண்ணணும்னா ஈயம் சேர்த்தி பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து இந்த நுண்ணுயிர் சாப்பிட்டா தான் அந்த சாணம் வந்து வேலை செய்யும். இதுதான் சரியான வழிமுறை. இந்த செய்முறை தாங்க ஜீவாமிர்தம் நம்மாழ்வார் சுபாஷ் பால்ரேக்கர் மெத்தட். விவசாயிகளுக்கு குறைவான செலவில் நிறைவான வருமானம் பெறக்கூடிய வருமானம். இப்போ பாருங்க, இந்த தென்னை மரம் அடித்தண்டு வந்து வண்ணம் இல்லை, மட்டைகள் வந்து ஓலை பெரிதாக இல்லை, குரம்பை இல்லை, பூ எடுக்கலை. பிறகு வருடத்துக்கு 12 மட்டை தான் விழுங்கணும். பிறகு இந்த தென்னை மரங்கள் வந்து வேர் வந்து உள்ளிறங்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து தென்னை மரத்துலேருந்து 4 அடி தள்ளி இங்கே தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது எடுக்கும். ஜீவாமிர்தம் கொடுத்தா என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மரங்களோட வண்ணங்கள் அதிகரிக்கும். பிறகு நீங்கள் இந்த வேர்க்கடை தான் கொடுக்கணும். வாரம் ஒரு தென்னை மரத்துக்கு 2 லிட்டர் கட்டாயம் கொடுக்கணும். அப்போ தான் வேலை செய்யும். பிறகு இந்த மட்டை வந்து இப்படி கீழே தொங்குது பாருங்க. இந்த ஓலை, இந்த தொங்குற ஓலைகள்லாம் வராது. அதை பேலன்ஸ் பண்ணும். பூக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். தேனீக்களால் மகரந்த சேர்க்கை அதிகமாக ஈர்க்கப்படும். இந்த வாசனைக்கு தேனீக்கள் அதிகமாக ஈர்க்கப்படும். அப்புறம் இந்த காயெல்லாம் பாருங்க, ஒரே சைஸாக வரும். இப்போ இந்த மரங்களில் காய் அந்த மாதிரி இல்லை, ஒரே சைஸாக வரும், ஏவரேஜ் சைஸில் வரும். இதில் இளநீரெல்லாம் சுவையாக வரும். பிறகு இந்த மரம் வந்து எந்த நோயும் தாக்காது. நீங்கள் எந்த ரசாயன ஈடுபொருள் எதுவுமே தேவையில்லை. இந்த ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க. இது கூட தேவைப்பட்டால் நீங்கள் பாஸ்போ பாக்டீரியா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட சூடோமோனஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நம்ம ஏன் இதை பயன்படுத்துகிறோம்னா, கடல புண்ணாக்கு, தேங்காய் கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கெல்லாம் கிடைக்காது. அதனால வந்து இந்த இடத்துல பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இந்த ஜீவாமிர்தத்தை கூட கலந்து பயன்படுத்துங்க. இந்த தென்னை மரம் பலன் பெறும், காய்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும்.
சொல்லுங்க.
தென்னை விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இது வந்து சார்வடியர் நோவுங்க. இது எதனால வரும்னா, உள்ளுக்குள்ளே அந்த வெள்ளை கலர் புழு இந்த கட்டை விரல்சோடு உள்ளே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 புழு இந்த மரத்துலேருந்து வெளியே எடுத்திருக்கேன். இதை வந்து கரெக்டாக ட்ரைகோட்ரீமே விரிடியான்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சானம் இருக்குங்க. அதை பயன்படுத்தினா இந்த தரைகளுக்கு இந்த ஜீவாமிர்தத்து கூட எந்த நோயும் தாக்காதுங்க. இதுதான் சிறந்த வழிமுறை. ஆரம்பத்துலேருந்தே அதை பண்ணணும். இந்த மாதிரி மரங்களை நோய் தாக்கறதுக்கு விடக்கூடாது.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா இதில் 6 ஓலை 7 ஓலை இப்படி மடிஞ்சு தரையை தொட்டுருக்குங்க. இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், அமுத கரைசல், மீன் அமிலம், ஈயம், பஞ்சகாவியா இதெல்லாம் கொடுத்து இந்த மரத்தை ரெக்கவரி பண்ணியிருக்கேன். இதில் இந்த மரத்தில் வாழையோ எதுவும் போடலிங்க. அப்போ பாத்தி இருக்கும். அந்த பாத்தியில் பாய்க்கிற தண்ணியில் இந்த மரத்தை கட்ட 5 லிட்டர் ஜீவாமிர்தம் பல உரங்கள் கலந்தது கொடுத்துருவேன். இது பார்த்தீங்கன்னா 3-4 மாதத்துல இந்த மரம் ரெக்கவரி ஆயிடுச்சு. இப்போ மட்டையில் தொங்குறது இல்லை, எந்த நோயும் இல்லை, இளநீ தெளிவாக இருக்கும். ஹைப்ரிட்டுக்கும் நாட்டு மரத்துக்குள்ள இளநீ வேறுபாடுன்னாங்க. ஹைப்ரிட்டில் நிறைய தண்ணி இருக்கும், இதில் தண்ணி கம்மியாக இருந்தாலும் குடித்தாலும் ஹெல்த்துக்கு நல்லது. இதுவும் கொலைக்கு 25 காய் இறங்குங்க. இதை நீங்கள் தொழு உரமாக சாணத்தை கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஜீவாமிர்தம் பயன்படுத்தினீங்கன்னா ஆட்டெருவு, மாட்டெருவு, நாட்டுக்கோழி எச்சம் இதை பயன்படுத்திட்டு மேலே ஜீவாமிர்தம் பயன்படுத்தினீங்கன்னா டபுள் ரிசல்ட் கொடுக்கும்.